அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமமான இந்த திருநாமத்தை 1000 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். நீண்ட நாளாக பூர்த்தியாகாமல் இருந்த தேவைகளை கூட அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு இஸ்மை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான நல்லமல்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஏராளமான சுன்னத்தான அமல்களை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்று. இன்னும் சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள் அதாவது ஜும்ஆவுடைய நேரம் என்று. ஆனால் அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால் அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட நேரம், அந்த நாளினுடைய இறுதி நேரம், அந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே துஆக்களில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வான். நம்முடைய கைகளை ஒருபோதும் அல்லாஹ் வெறும் கையாக்க மாட்டான். நம்முடைய துஆக்கள் கபூலாக வேண்டுமா? அல்லாஹ்வினுடைய இந்த அழகிய திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நாம் அழைக்கின்ற பொழுது இந்த பெயர்களை கொண்டு நாம் அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் நமக்கு உடனே பதில் வழங்குவான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அழகிய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை ஓதுவோம். இந்த திருநாமம் இருக்கின்றதே, மிகவும் சிறந்த ஒரு திருநாமம். இதனை 1000 தடவைகள் நாம் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அசருக்கு பின்னால் உள்ள நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே நாம் இந்த திருநாமத்தை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான். நீண்ட நாள் கவலைகள், கஷ்டங்கள், அதே போன்று நம்முடைய தேவைகள், இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ் என்ற இந்த இஸ்ம், யா அல்லாஹ் நீ முறையீட்டை ஏற்பவன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திருநாமம். யா முஜீபு யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை நாம் 1000 தடவைகள் ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு திருநாமமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 1000 தடவைகள் ஓதுவோம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம், மிகவும் சிறந்த நேரம். இந்த நேரத்திலே நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஜும்ஆவுடைய நாள் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுவோம். நாம் கூறக்கூடிய ஸலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. ஒரு ஹதீஸ் இடம்பெறுகின்றது, இன்னாருடைய மகன் இன்னார் உங்கள் மீது ஸலவாத் கூறியிருக்கின்றதாக.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நானும் என்னுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுகின்றோம். மனிதர்களே, நீங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, படைத்த ரப்பே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகிறார்கள். மனிதர்களாகிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூற வேண்டும். நாம் ஒரு தடவை ஸலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அதிகமாக நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு அவர்களுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாள், யாருமே உதவி செய்ய முடியாத நாள். அந்த நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே ஷஃபாஅத் செய்வார்கள், பரிந்து பேசுவார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏராளமான ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய நாள் அஸருக்கு பின்னால் ஓதப்பட வேண்டிய மிக முக்கியமான ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. அந்த ஸலவாத்தை நாம் ஓதினால் 83 வருடத்தின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். 83 வருடம் நன்மை செய்த கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். இன்னும் ஏராளமான ஸலவாத்துக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு தெரிந்த ஸலவாத்துக்களை அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி வைப்பான். அதே போன்று இந்த இஸ்மை நாம் 1000 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்போம். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சூனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.